இவர் தான் நம்ம எஸ்டேட்டில் இருக்கிற ஃபீமேல் டாக், லேப்ரடர். இது நல்ல சாக்லேட் கலர். அதனால இவரை வந்து நாங்கள் சாக்கி சாக்கின்னு கூப்பிடுவோம். இது வந்து ஒரு ஃபீமேல் டாக். இது நல்ல ஃப்ரெண்ட்லி. இது கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு தான் நாங்கள் வாங்கினோம். சின்ன குட்டியாக இருக்கும் போது வாங்கினோம். இப்போ 7 மாதம் ஆகுது. இப்போ வளர்ந்துட்டு வராரு. தேங்காய் உரிக்கிறதுல நல்ல கில்லாடி. தேங்காய் மட்டையை பார்த்தாலே நல்லா உரி உரி உரின்னு உரிக்கும். ஒரு நாள் நல்லா பாதி தேங்காய் உரித்து கொடுத்துச்சு. எங்கே தோட்டத்தில் சுற்றி வந்தாலும் தேங்காய் மட்டையை பார்த்தா எடுத்து வச்சு உரிக்கிறது தான் வேலை. இப்போ கொஞ்சம் குட்டியாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து பேர் வந்து ஷேன். இது வந்து மேல் டாகு, 4 வயசு ஆகுது. இவர் வந்து கோல்டன் ரிட்ரீவர். இவரும் நல்ல ஃப்ரெண்ட்லி. இவங்க 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்லி டாகு. ஆனால் நல்ல காவல். யாராச்சும் வீட்டு பக்கத்தில் வந்தால் அப்படி குலைச்சி காவல் காப்பாங்க. ரொம்ப நல்லவங்க.